ஹாய் குட்டீஸ், ஆச்சி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு காலேஜில் வந்து காலேஜ் ப்ரொஃபஸர் அவர் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பாடம் நடத்துறதுக்காக வேண்டி கிளாஸ்க்கு வராரு. இப்போ அவங்க ஸ்கூலுக்கு போனீங்கன்னா டீச்சர்ஸ் லெசன் நடத்துவாங்கல்ல, அது மாதிரி காலேஜில் வந்து ப்ரொஃபஸர் வராங்க. அவர் வரும்போதே கையில் இவ்வளோ பெரிய கண்ணாடி ஜாடி, அந்த ஜாடியை கொண்டு வர்றார். கொண்டு வந்து டேபிள் மேலே வைக்கிறார். உடனே ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஆர்வமாக பார்க்குறாங்க, என்னடா இது, எதுக்கு இவ்வளோ பெரிய ஜாடியை கொண்டு வந்து வைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்க்குறாங்க. அப்புறம் என்ன செய்கிறாரு, ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக கூழாங்கல், அல்ல இவ்வளோ இவ்வளோ நீட்டம், ஒரு 2 இன்ச்சு 2 இன்ச்சு அந்த நீட்டத்துக்கு கூழாங்கல், வலு வலு வலுன்னு இருக்கும்ல, இந்த கூழாங்கல் கொண்டு வந்து அந்த கண்ணாடி பாட்டிலில் போடுறாரு. கண்ணாடி பாட்டிலில் போட்டோன்னா ஃபுல்லாகிடுச்சு. உடனே ஸ்டூடெண்ட்ஸை பார்த்து கேட்குறாரு, இப்போ எப்படி இருக்குது அப்படின்றாரு. சார் ஃபுல்லாகிடுச்சு சார் அப்படின்றாங்க. மறுபடியும் இன்னொரு பாக்ஸ் கொண்டு வர்றாரு. அந்த பாக்ஸ்குள்ளர குட்டி குட்டியாக இந்த அளவுக்கு ஒரு அரை இன்ச்சு குட்டி குட்டி கூழாங்கல், குட்டி குட்டி கூழாங்கல்லாம் இருக்குது. அதை கொண்டு வந்து உள்ளே போடுறாரு. அது கொண்டு வந்து உள்ளே போட்டிங்கன்னா அது ஃபுல்லாக உள்ளே போய் ஸ்ப்ரெட் ஆகிட்டே வருது. அது ஃபுல்லாகிடுது. இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. சார் இப்போ ரொம்ப ஃபுல்லாகிடுச்சு சார், இந்த குட்டி குட்டி கூழாங்கல்லும் போய் ஃபுல்லாகிடுச்சு சார் எல்லாம் அப்படின்னு. மறுபடியும் ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக மணல் கொண்டு வர்றார். மணலை கொண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போடுறாரு. இந்த மணல் என்ன செய்யுது, பெரிய கூழாங்கல் குட்டி கூழாங்கல் எல்லா கேப்லையும் போய் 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 அப்படியே ஸ்டோர் ஆகிட்டே வருது. அந்த மணல் பெட்டி மணல் ஃபுல்லாக உள்ளே போயிடுச்சு. பெரிய கூழாங்கல் குட்டி கூழாங்கல் மணல் எல்லாம் ஃபுல்லாகிடுச்சு. இப்போ எப்படி இருக்குது அப்படின்றார். சார் எல்லாம் ஃபுல்லாகிடுச்சு சார், கொஞ்சம் கூட இடம் கேப்பே இல்லை சார், ஃபுல்லாகிடுச்சு சார் அப்படின்னு ஸ்டூடெண்ட் சொல்கிறாங்க. அப்போ ப்ரொஃபஸர் சொல்கிறாரு, இந்த ஜாடி வந்து உங்கள் லைஃப், உங்கள் வாழ்க்கை. இந்த பெரிய ஜாடி கொண்டந்தல்ல அதான் உங்களோட வாழ்க்கை. பெரிய பெரிய கூழாங்கல் கொண்டந்தல்ல இவ்வளோ பெருசு, அதுதான் உங்களுடைய அம்மா அப்பா, உங்கள் ஒய்ஃபு, அண்ணா தம்பி பாட்டி தாத்தா, இதெல்லாம் தான் இந்த பெரிய கூழாங்கல். அந்த குட்டி குட்டி கூழாங்கல் இருக்குல்ல, அது என்னென்னா உங்களோட வேலை, ஜாப், காரு, பைக்கு, வீடு, உங்களோட ஒர்க் இருக்குல்ல, அதெல்லாம் சேர்ந்த குட்டி கூழாங்கல். இந்த மணல் இருக்குல்ல, அதெல்லாம் வேறு இத்தியாதி விஷயங்கள், அதெல்லாம் வேறு சின்ன சின்ன விஷயங்கள், தேவையில்லாத விஷயங்கள், அதுதான் மணல் அப்படின்றார். நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்ன, குடும்பம், நம்ம ஃபேமிலி, அதான் பெரிய கூழாங்கல். நம்மளோட குடும்பம், அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, பாட்டி, தாத்தா, இவங்கெல்லாம் குடும்பம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதான் பெரிய கூழாங்கல். அடுத்தது கூழாங்கல்ல ஃபஸ்ட்டு போட்டோம். ஆனால் இதே சமயத்தில் மணலை போட்டிருந்தோன்னு வைங்க, மணல் என்னது? தேவையில்லாத ஒரு விஷயம். முதல்ல மணலை போட்டிருந்தோன்னு வைங்க, அதுக்கப்புறம் இந்த பெரிய கூழாங்கல், குட்டி கூழாங்கல்லாம் உள்ளே போகுமா? போகாது. மணலே ஃபுல்லாகிடும். அப்படி தானே? அதனால ப்ரொஃபஸர் என்ன சொல்கிறாரு, முதல்ல லைஃப்பில் நம்ம நல்ல குடும்பம் வேணும். அம்மா, அப்பா, அண்ணா, தம்பி, பாட்டி, தாத்தா, இந்த ஃபேமிலி வேணும். அதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுங்க. அவங்க கூட ஹாப்பியாக இருங்க. அடுத்தது என்னென்னா உங்களோட ஜாப், உங்களுடைய உடல் நலம் இம்பார்ட்டன்ட். என்னென்னா நம்மளோட ஹெல்த்து. ஹெல்த்து நல்லா இருந்தால் தான் வேலைக்கு போக முடியும், கார் வாங்க முடியும், பைக் வாங்க முடியும், எல்லாம் முடியும், வீடு வாங்க முடியும், எல்லாமே முடியும். இந்த மணல் மாதிரி சின்ன சின்ன இதுக்கெல்லாம் நம்மளோட எனர்ஜியை வேஸ்ட் பண்ணிட்டோம்னா, நம்ம எனர்ஜி நேரம்லாம் தேவையில்லாத விஷயத்துக்கு வேஸ்ட் பண்ணிட்டோம்னா, அது போய் நம்ம ஜாடியில் உட்காந்துருக்க மணல் மாதிரி ரொம்பிடுச்சுன்னா நம்ம லைஃபே போச்சு. இந்த பாட்டில் தான் வாழ்க்கை, வாழ்க்கை போச்சு. அப்படி தானே? அதனால் தேவையில்லாத விஷயத்துக்கு போகாமல் டைமுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். நேரத்தை மதிக்கணும். நேரத்தை எந்த நேரம் வேஸ்ட் பண்ணிவிட்டு பாதி பேர் மொபைலில் கேம்ஸ் விளாண்டுட்டு, நிறைய பேர் தூங்கிக்கிட்டு, வீட்டில் சினிமா பார்த்துட்டு தூங்கிக்கிட்டு, டிவி பார்த்துக்கிட்டு, சீரியல் பார்த்துக்கிட்டு, இல்லாட்டி கேம்ஸ் விளாண்டு இப்படியே டைமை கொல்றாங்க. அதுக்கெல்லாம் போச்சுன்னு வைங்க டைம், முக்கியமான நமக்கு ஃபேமிலியே இல்லாமல் போயிடும். மணல் போய் ரொம்ப இஷ்டம்னா பெரிய கூழாங்கல் சின்ன கூழாங்கல்லாம் எப்படி வரும்? போட முடியாதுல்ல, அந்த மாதிரி ஆகிடும் அப்படின்னு அழகாக உதாரணம் சொல்கிறேன். ஹெல்த்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. ஹெல்த்து நல்லா இருந்தால் தான் நம்ம வேலை செய்ய முடியும். இந்த குட்டி கூழாங்கல் மாதிரி, அப்படி தானே? அப்படியே அழகாக ஒவ்வொன்றா சொல்கிறார். அதனால் நம்ம வாழ்க்கைன்ற இம்பார்ட்டன்ட்க்கு நம்ம குடும்பம் ரொம்ப முக்கியம். அம்மா, அப்பா, அண்ணா, தங்கி ரொம்ப இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஜாபு, வீடு, காரு, அதெல்லாம் அது மீதி டைம் தான் நமக்கு இத்தியாதி செலவழிக்கிறது, இத்தியாதி இத்தியாதி வேறு நம்ம வேஸ்ட்டாக என்னமோ பண்ணுறோம்ல, அதெல்லாம் நம்ம வச்சுக்கணும் அப்படின்றாரு ப்ரொஃபஸர். ஒரு குட்டி அழகாக ஒரு குட்டியாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்லி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் லைஃப்னா என்ன அப்படின்னு புரிய வைக்கிறார். நல்லா இருக்குல்ல இந்த இது? அதனால் நம்மளும் டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாது. தேவையானதுக்கு மட்டும் டைம் வேஸ்ட் பண்ணணும். நம்ம சும்மா சோம்பேறித்தனம், வெட்டியாக இருக்கிறதுக்கு, சோம்பேறித்தனமாக இருக்கிறதுக்கெலாம் டைமை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. டைம் மறுபடியும் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. டைம் வந்து பெரிய கோல்டு மாதிரி. மறுபடியும் டைம் திரும்பி கிடைக்குமா? போன டைம் மறுபடியும் வருமா? வராது. அதனால் டைமுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. சரியா? ஆச்சி நாளைக்கு உங்களுக்கு வேறொரு குட்டி கதையோட வரேன்.